2025 ஜூன் மாதத்திற்குண்டான மாதராசி பலன் மகர ராசி நபர்களுக்கு. மகர ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஜூன் மாசத்துல 8 அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம இடத்திற்கு செவ்வாய், செவ்வாயோட நகர்வு சிம்ம இடத்துல. யோக கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 4ல், 4ஆம் இடம் மாதம் முழுக்கவே இருக்கும். 30 நாளும் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு எதிர்ப்பும் வந்திருக்கு. 30 நாளுமே சுக்கிரன் 4ல். புதனுடைய தொடர்பு, அதாவது மகர ராசிக்கு புதன் வந்து 6 மற்றும் 9 கூடிய கிரகம் இல்லையா? அப்போ அந்த புதன் வந்து தொடர்பு வந்து 6ஆம் பாவத்தில் கிடைக்குது. இது சில விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகளை செய்து நெருக்கடிகளை குறைக்கும். இப்போ செவ்வாய் 8ல் வரப்போகுது. அப்போ மகர ராசி நபர்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே செவ்வாய் தான். ஒரு பிரச்சனை வந்துடுச்சு, ஒரு உடல் ரீதியான பிரச்சனை, இல்லை பண ரீதியான பிரச்சனை, இல்லை வம்பு வழக்கில் பிரச்சனை, கடனில் பிரச்சனை, இல்லை அக்கம் பக்க பிரச்சனை, இல்லை நீங்களே ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அது சுதப்பல்ல முடிஞ்சு அது ஒரு பிரச்சனையாக மாறுது. இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து விடுபட வைக்கக்கூடிய கிரகம் மகர ராசிக்கு செவ்வாய் தான், லாபாதிபதி. அப்போ அந்த மாதிரி செவ்வாய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் நீசமான அமைப்பில் போய் மாட்டினது தான் பிரச்சனை, அதிகமான தலைவலி. இதனால் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமையே ஒரு குழப்பத்தோடையே ஓடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏழரை சனிலாம் முடிஞ்சிட்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் நமக்கு ஒன்றும் பெரிய ஒரு மாற்றங்களை ஒன்றும் தெரியல, பயந்து பயந்தே ஓட்ட வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைலாம் சந்திச்சிங்க. இப்போ இந்த செவ்வாய் இதுக்கு மேற்பட்ட ப்ராப்ளங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நம்ம சொன்ன மாதிரி பிரச்சனை பிரச்சனை சொன்னோம் இல்லையா? மகர ராசி நபர்களுக்கு உங்கள் வயதுக்கு ஏற்ப ஆண் பெண் யாராக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்ய ஆரம்பிக்கும். அப்போது இந்த செவ்வாய் 8ல் வரப்போகுது இந்த மாதம் சிம்ம இடத்திற்கு. ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகுது, எப்படி செய்ய போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் 8ல் வர்றதுனால ஒரு நஷ்டத்தை கொடுக்குமா இல்லை லாபத்தை பிரச்சனையோட தீர்க்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நஷ்டங்களை பெருசாக கொடுக்கறது வாய்ப்புகள் குறைவு. அதற்கு அடுத்த நிலைமை என்னன்னா, உங்களுக்கு ஒரு பெரிய இடத்துல ஒரு, அதாவது உங்கள் சக்திக்கு மேலே மேலதிகாரிகள், அரசியல் தொடர்பு, முதலாளி வர்க்கம், இந்த மாதிரி இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இதுவரை இருந்துகிட்டு இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளில வர முடியும். புரியுங்களா? அதிகார வர்க்கத்தின் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, பிரச்சனையோட தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அவங்க எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, அவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டேன், தெரியாதனமா அவங்கள்ட்ட சவகாசம் வச்சுக்கிட்டேன், இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த அதிகார வர்க்க பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் வெளில வர முடியும். அடுத்ததாக ஆரோக்கியம். உடல் ஆரோக்கிய அமைப்புகளில் சரியான முறையில் தீர மாட்டுது, நோய் தாக்கங்கள் அப்படி உள்ள ஒரு அமைப்பில் இருந்தீங்கன்னா இந்த செவ்வாய் உடனடியாக இந்த ஆரோக்கிய அமைப்புகளை சரி பண்ணி கொடுக்கும். புரியுதுங்களா? அதற்கு அடுத்த ஒரு கான்செப்ட் தான் கடன் ப்ராப்ளத்தை தீர்ப்பதற்கான வழியை காட்ட ஆரம்பிக்கும். ஏன் அந்த வழியை காட்ட ஆரம்பிக்குது, தீர்க்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாசத்துல 6ஆம் இடத்து கிரகம்னு சொல்லக்கூடிய புதன் ஆட்சி பெறுது. அப்ப என்ன ஆகுனாக்கா, புதனும் ஆட்சி பெறுது, செவ்வாய் 8ல போகுது. அப்போ கடன் ப்ராப்ளத்தை தீர்ப்பதற்கு வழியை மட்டும் காட்டக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதே சமயம் சின்ன சின்ன கடன்கள் வாங்குற மாதிரி இருக்கும். பழைய கடன்கள்லாம் கொஞ்சம் நெருக்கடியெல்லாம் குறைச்சிருவீங்க. இல்லை யாருக்காச்சும் கொடுக்கணுன்னா கூட இந்த சின்ன சின்ன கடனை வாங்கி போட்டு அந்த பழைய கடனை ஒரு இதாக கொடுக்கறது ஆரம்பிச்சிருவீங்க. அதே போல் இதுக்கு மேற்பட்டு பெரிய கடனை அடைக்கிறதுக்கான ஒரு வாக்குறுதியை கரெக்டாக நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிப்பீங்க. அடுத்ததாக புதன் 6ல் ஆட்சி பெறதுனால சம்பள வேலை, மாத சம்பளத்தை எதிர்பார்த்து சம்பள வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் அந்த சம்பள வேலையை மையப்படுத்தி கிடைக்கும். உதாரணத்திற்கு சம்பளம் கூட கிடைக்கிறது, இல்லை வேறு கம்பெனி மாறுவது, இல்லை எதிர்பார்த்த இடத்துல இருந்து கம்பெனி அழைப்புகள் வருவது, பலருக்கும் வந்து இந்த ஆன்லைன் ஜாப்பு, பேப்பரில் ஆடு கொடுத்து ஜாப்பு பார்க்கறது, இந்த ஆன்லைன் ஜாப்பு பலருக்கும் கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் மகர ராசி நபர்களுக்கு. அதே போல் சின்ன சின்ன சிறு குறு தொழில் தொடங்குவதற்கு இது ஒரு வாய்ப்பான ஒரு மாதமாக இருக்க போகுது மகர ராசி நபர்களுக்கு. சின்ன சின்ன லெவலில் ஒரு சைடு இன்கம் பார்க்கக்கூடிய ஒரு லெவலில் இந்த மாதம் இருக்கும். இது கண்டினியூவாக ஆரம்பிக்கிறதுக்கான வழிகள் உண்டு. அடுத்தடுத்து அதே போகும், கட்டாகாது. இப்போது சுக்கிரன் அடுத்த யோக கிரகம், முழுமையான யோக கிரகம் சுக்கிரன் 4ல் வருது. முழு யோக கிரகம் சுக்கிரன் 4ல் வர்றதுனால 4ஆம் பாவக விஷயங்கள் எல்லாமே மகர ராசி நபர்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். என்ன மாதிரியான கை கொடுக்குன்னா, ஒரு வாகன அமைப்புகளில் திருப்திகரம் வரும். சொத்துக்கள் அன்றாட பயன்படுத்தக்கூடிய இல்லை அசையும் அசையா சொத்துக்கள், எப்படியோ சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் ஒரு சொத்து விஷயங்களில் உங்களுக்கு ஒரு திருப்திகரம் கிடைக்கும்.
பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பழசை புதுசாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள். பழசை புதுசாக மாற்றுறது. பழைய சட்டையே போட்டுக்கிட்டே இருப்பீங்க, துவைச்சி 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 அதெல்லாம் தூக்கி போட்டு கொஞ்சம் புதுசாக ஒரு சட்டை எடுத்து போடுறது அப்படிங்கிற கூட நீங்கள் வச்சுக்க. இதெல்லாம் ஒரு அடிமட்ட லெவலில் நான் உங்களுக்கு ஒரு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே எல்லா லெவல்லையும் நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு பழைய சாப்பாடே சாப்பிட்டுட்டீங்கன்னா ஒரு புதுவிதமான சாப்பாடு, நல்ல சாப்பாடு, புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பழசு எல்லாமே தள்ளி வச்சுட்டு புதுசு, புரியுதுங்களா? அந்த புதுமையாக புதுசாக நியூவாக அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு சொகுசாக, இது எல்லா விஷயத்துக்கும் சுக்கிரன் தான் காரணம். ஸோ சில விஷயங்கள் உங்களுக்கு புதுமையாக கொஞ்சம் ஜாலியான மூமெண்ட்டுக்கு ஒரு அரைச்சமாகவே அரைக்காமல் சில நல்ல விஷயங்களை கொஞ்சம் ஜாலியான போக்கில், ஏன்னா சுகஸ்தானம் இல்லையா, அப்படிங்கிறதுனால ஒரு கடுகடுப்போடுன்னு இருந்த ஒரு நிலவரம் போய் கொஞ்சம் ஜாலியான மூமெண்ட்டுக்கு மாறக்கூடிய சூழ்நிலையை சுக்கிரன் கண்டிப்பாக கொடுக்கும். சுகபோக கிரகம் சுகஸ்தானத்தில் வருவதனால் உங்களுக்கு தேவைகளை ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையோடு பூர்த்தி செய்து வைக்கும். வாகன அமைப்பு, சொத்து சுகம், அம்மாவுடைய விஷயங்கள், அம்மாவுடைய பணங்காசு சொத்து, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உறவுகள், பெண்கள் வழியில் சில விஷயங்கள் நன்மை, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடுக்கல் வாங்கல்ல ஒரு திருப்திகர சூழ்நிலை, இது எல்லாமே சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு நல்ல மாதமாக இந்த ஜூன் மாதம் அமைய போகுது மகர ராசிக்கு. ரொம்ப நாள் கழித்து மகர ராசி நபர்கள் சில பிரச்சனையிலேருந்து விடுபட ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.